தாத்தா வந்து சுயமாக சம்பாரிச்ச சொத்து மேடம்.
Okay sir.
அது வந்து பாட்டி பேரில் எழுதி வச்சிருந்தாரு.
Okay sir.
எங்கள் அம்மா வந்துட்டு லவ் மேரேஜ் பண்ணி போயிட்டாங்க.
நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள் சார், நான் கேட்டுகிட்டே தான் இருக்கோம்.
ஆ okay madam. இப்போ என்னன்னா பாட்டி வந்துட்டு எங்கள் அம்மாவோட அக்கா பேரில் எழுதிட்டாங்க,
ஓகே.
ஃபுல்லாகவே எழுதிட்டாங்க. இப்போ எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதுங்களா மேடம்?
சார், இது வந்து சொத்து வந்து உங்கள் தாத்தாவோட சொத்து.
ஆமாம் மேம்.
தாத்தா வந்து அவர் அவர் since it's self acquired property அவங்க ஒய்ஃப் பேரில் பதிவு செஞ்சுட்டாங்க, செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
எஸ் சார். இப்போ தாத்தா வந்து இறந்துட்டார் சார்.
கரெக்டு, இறந்துட்டாங்க. ஸோ ஒய்ஃப் பேரில் பதிவு பண்ணிட்டாங்க.
Yes sir.
பதிவு செஞ்சனால இப்போ உங்கள் பாட்டி வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட யாருக்குனாலும் அந்த சொத்தை செட்டில் பண்ண முடியும் சார்.
Okay sir. இப்போ வந்து பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா சார், உங்களுக்கும் நான் தரேன்னு சொல்கிறாங்க. என்கிட்ட வந்துட்டு அந்த ஆடியோ ரெக்கார்டு மட்டும் தான் இருக்குது பாட்டி சொல்கிறது.
ம்
அதை வச்சு எதாவது பண்ண முடியுங்களா சார்?
ப கண்டிப்பாக பண்ண முடியாது சார். தரேன்னு சொல்கிறாங்க, ஆடியோ ரெக்கார்டு வச்சு எதுவும் பண்ண முடியாது. அவங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ண ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும் சார்.